வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். நாடென செய்தது நமக்கு என்று கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு. பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் திரைப்படத்திலே பாடலாக பாடி வைத்தார். 1962ஆம் ஆண்டு நம்மோடு நட்புறவாக நட்பு பாராட்டிய சீனா இரவோடு இரவாக திடீரென தன் நிலையை மாற்றி தன் முடிவை மாற்றி இந்திய தேசத்தின் மீது படையெடுப்பு நடத்தியது. அதிர்ந்து போனார், அதிர்ச்சிக்குள்ளாயினார் அன்றைய பாரத பிரதமர். யுத்தகால நெருக்கடி, இராணுவத்திற்கு பணம் செலவழிக்க பணம் தேவை. ஆகவே இந்திய திருநாட்டைச் சேர்ந்த அனைவரும் தங்களால் முடிந்த பொருள் உதவியை, பண உதவியை வழங்க வேண்டும் என்று வானொலி மூலம் வேண்டுகோள் விடுத்தார் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அதை வானொலியில் கேட்ட இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் உடனடியாக யுத்தகால நிதியாக 75,000 ரூபாய் 75,000 தருவதாக அறிவித்தார். உடனடியாக முதல் தவணையாக ரூபாய் 25,000, ரூபாய் 25,000 அதுக்கு செக் போட்டுக்கிட்டு உடனடியாக தனது காரை எடுத்துக்கொண்டு அன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை சந்தித்து அந்த காசோலையை வழங்குவதற்காக செல்கிறார். காமராஜர் வீட்டுக்கு போய் பார்த்தா அவர் தென் மாவட்ட பிரச்சாரத்திற்காக எக்மோர் ஸ்டேஷன் போனதா தகவல் வருதுங்க. உடனடியாக தனது காரை எழும்பூர் ரயில் நிலையத்திற்கு திருப்புகிறார். ரயிலில் ஏறி புறப்படுவதற்கு தயாராக இருந்த காமராஜர் அவர்களிடத்தில் இதுபோன்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் யுத்தகால நிதியாக பொதுமக்கள் உதவ வேண்டும் என்று கூறினார். அதன் அடிப்படையில் முதல் தவணையாக இந்த 25,000 தருகிறேன் என்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்களிடத்தில் கொடுத்தார். இத்தனைக்கும் அன்றைக்கு திமுகவில் இருந்தார், எதிர்கட்சியைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அன்றைய முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களிடத்தில் யுத்த நிதியை வழங்கியவர்தான் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள். மனம் மகிழ்ந்து அதை பெற்றுக்கொண்ட காமராஜர் அவர்கள் சிரித்த முகத்துடன் புரட்சித் தலைவருக்கு விடை கொடுத்து அனுப்புகிறார். தென் மாவட்ட பணிகளை முடித்துக்கொண்டு காமராஜர் அவர்கள் திரும்ப சென்னைக்கு வருகிறார். அங்கே அவரிடத்தில் சில பத்திரிகையாளர்கள் பேட்டி காண்கின்றார்கள். அதில் ஒருவர் ஏடாகூடமாக, ஏங்க இந்த மாதிரி MGR வந்து 25,000 ரூபாய் யுத்தகால நிதியாக கொடுத்தாரு, இது என்ன அவருடைய சுய விளம்பரத்திற்காக கொடுத்தாரா என்று கேட்க வந்தது பாருங்க பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு கோபம். நேரு அவர்கள் வானொலியில் இப்படி ஒரு வேண்டுகோளை விடுப்பார் என்று MGR அவர்கள் காத்து கொண்டு உட்கார்ந்திருந்தாரா? உடனே 25,000 ரூபாய்க்கு செக்கை போட்டுக்கிட்டு என்னை தேடி என்னோட வீட்டுக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன, நான் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், நான் எக்மோர் ஸ்டேஷனுக்குன்னு சொல்லி உடனே எக்மோர் ஸ்டேஷன் வந்து பணம் தர வேண்டிய அவசியம் என்ன கேள்வி கேட்ட அந்த நிருபரை கண்டித்தார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். சீன யுத்தத்தின் போது யுத்த நிதியாக தனி நபராக அதிக நிதியை வழங்கியவர் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள்தான். இந்தியாவின் மிகப்பெரிய சினிமா வட்டாரமாக விளங்கக்கூடிய மும்பை, அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த கலைஞர்கள் கூட சேர்த்து அந்த அளவிற்கு தொகை தரவில்லை. பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் புரட்சித் தலைவர் MGR அவர்களை பாராட்டி 75,000 ரூபாய் வழங்குவதாக அறிவித்தமைக்கும், அதிலே முதல் தவணையாக 25,000 ரூபாயை முதலமைச்சர் காமராஜர் அவர்களிடத்தில் வழங்கியது தொடர்பாகவும் நன்றி தெரிவித்தார். நமது தலைவர்கள் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR ஆகட்டும், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மாவாகட்டும், பேரறிஞர் அண்ணா அவர்களாகட்டும் நாட்டு நலனைத்தான் முன்னிறுத்தி சிந்தித்தார்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க நாடு.